Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
இந்த பொண்ணு இவ்வளவு நெருக்கடியிலையும் கூட இந்த வார்த்தை சொல்கிறப்ப தான் எனக்கு இதுதான் படிப்பே.
இந்த வாரம் நீயா நானால டென்த்து பிளஸ் டூல அதிக மார்க் எடுத்த ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த மாணவர்களை பத்தி பேசியிருக்காங்க.
அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு மார்க்குன்றது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்டா நீங்கள்
குடும்ப கஷ்டம், ஏழ்மையில இருப்பாங்க, பணம் இல்லாம இருப்பாங்க. அந்த குடும்பத்துல ஒரு பொண்ணு பையன் படிச்சு மேல வருவாங்க. ஆனா இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்ல அவங்க அப்பா வந்து குடிச்சிட்டு சண்டை போடுவாங்களாமா. நைட்டு ஃபுல்லா திட்டிக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்பாங்களாமா. இவங்க அப்பா தூங்குனதுக்கு அப்புறம் தான் இந்த பொண்ணு படிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
உங்களை தலை நிமிர வச்ச பிள்ளைய நீங்கள் தலை குனிய வைக்கிறீங்களா இல்லையா அங்கே பாருங்க.
இல்ல, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இந்த பொண்ணு படிச்சு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்காங்கன்னா கண்டிப்பா இது நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனுங்க.
புள்ள படித்து தலை நிமிர்ந்து நிற்கிறப்ப அந்த பிள்ளைக்காக அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறப்ப இதை நம்ம நிறுத்திடலாம். நிறுத்திடலாமா?
நிறுத்திடுறேன் சார்.
இந்த பொண்ணு ஐநூத்தி எண்பத்தேழு மார்க் எடுத்திருக்காங்க. அவங்க அம்மாவுடைய ஃபுல் சப்போர்ட்ல அவங்க அம்மா பார்க்குற வேலை ரோட்டு கடையில இளநீ விற்கிற வியாபாரங்க. இப்படிப்பட்ட ஒரு மகளை பெற்றிருக்காங்க. ரிசல்ட் கேட்டதுக்கப்புறம் ரொம்ப துள்ளி குதிச்சு சந்தோஷப்பட்டு அவங்க பொண்ணை வந்து வாழ்த்திருக்காங்க. கோபிநாத் கேட்குறாங்க, இந்த மார்க் எடுத்ததுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு கேட்கும்போது அவங்க அம்மா பதில் சொல்ல முடியாம எப்படிமா இருக்காங்க?
சந்தோஷம் தான் சார்.
இதுதான் நம்மளோட உண்மையான ரியாக்ஷனுங்க. அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்த தெரியாம சின்ன கண்ணீரோட தெரிவிக்கிறாங்க. அந்த பொண்ணு சொல்றாங்க, நான் நல்ல மார்க் எடுத்தாதான் சார் எனக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும், ஃபீஸ் இல்லாம நான் படிக்க முடியும் கம்மியான ஃபீஸ்ல சொல்லிட்டு எனக்கு ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம்னு சொல்லி அதை அழுத்தம் திருத்தமா இதுல பதிவு செய்றாங்க.
ஒரு ஒரு மார்க்கும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினச்சி நான் வந்து படித்தேன்.
இந்த பையன் ஐநூத்தி எண்பது மார்க் எடுத்திருக்காங்க. பிளஸ் டூ படிக்கும் போதே அவங்க அப்பா இறந்துட்டாங்க. அதையும் தாண்டி இந்த பையன் மாவட்ட அளவுல முதல் மதிப்பெண் எடுத்திருக்காங்க.
டென் டென் மந்த்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க சார்.
ஓ இப்போ நீங்கள்
டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, கிட்னி ஃபெயிலியர்.
அப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும்ல, அவங்க அப்பா இறந்துட்டாங்க, அதே மீறி அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணதை விட மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா முதல் மதிப்பெண் எப்படி எடுக்க முடிஞ்சுச்சு, அந்த உத்வேகம் எங்கேருந்து வந்துச்சு கேட்டதுக்கு இந்த பையன் ஒரு ஆன்சர் பண்றான் பாருங்க.
எங்கள் ஃபேமிலி எப்படியாச்சும் நான் முன்னேற்றணும் அப்படின்னு எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசையாக இருந்துச்சு.
தன்னோட குடும்பத்தை மகிழ்ச்சியா வச்சுக்கணும், பெருமைப்படுத்தணும் இந்த சமுதாயத்தில் நினைக்கிற அந்த மனசுக்காகவே ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வருவாங்க.
அந்த பொண்ணு நீங்கள் தானே இந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டு ஓடுனது?
Yes sir.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்து பஸ் நிப்பாட்டல, அந்த பஸ்ஸை துரத்திக்கிட்டே போயிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு எக்ஸாம் இருந்திருக்கு. அந்த எக்ஸாமை மிஸ் பண்ணக்கூடாதுன்னா இந்த பஸ்ல போனா மட்டும்தான் அந்த எக்ஸாம் எழுத முடியும். அந்த பொண்ணு இவங்க தாங்க. கோபிநாத் கேக்குறாங்க, அந்த பஸ்ஸை ஏன் அவ்வளவு தூரம் துரத்திட்டே போனீங்க, அந்த பஸ் இல்லைன்னா வேற ஒரு ஆட்டோ பிடிச்சி போலாமே கேட்டதுக்கு இந்த பொண்ணு ஒன்று சொல்றாங்க பாருங்க.
காசு
காசு கிடையாது. இந்த சுச்சுவேஷன்ல படிச்சு நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பசங்க பொண்ணுங்க தமிழ்நாட்டில் இருக்கிறதே மிகப்பெரிய கர்வம், மிகப்பெரிய கௌரவம், மிகப்பெரிய பெருமைங்க நமக்கு. அந்த பொண்ணு சொல்றாங்க, என்னால தான் அந்த கண்டக்டர் டிரைவர்லாம் சஸ்பெண்ட் ஆயிட்டாங்க. அதை நினைச்சு நாலஞ்சு நாள் இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சரியா சாப்பிடல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாமா. கோபிநாத் கேட்குறாங்க, ஏமா அவங்க தப்பு பண்ணாங்க, அதான் சஸ்பெண்ட் பண்ணாங்க, அதுக்கே நீ ஃபீல் பண்ற கேட்டதுக்கு அதுக்கு இந்த பொண்ணு ஒன்று சொல்றாங்க பாருங்க.
அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி பசங்க இருப்பாங்க.
ச்சே! எவ்வளோ பெரிய மனசு இந்த பொண்ணுக்கு. அதுவும் சின்ன வயசுல இந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கிறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம்.
பேர் என்னம்மா?
சுகாஷ்.
இந்த பேரே அழகா இருக்கு உனக்கு வச்சதுனால.
இந்த பொண்ணு ரிசல்ட் வர சமயத்துல கூலி வேலைக்கு போயிட்டாங்க. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ரிசல்ட்டை பார்த்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே கூலி வேலையை கண்டினியூ பண்ண போயிட்டாங்க. ஆனா இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க.
மார்க்கு கேட்டாச்சு, அதை கொண்டாட கூட முடியல, மறுபடியும் வேலைக்கு வந்தாச்சு.
எஸ்.
சில பேர்லாம் படிச்சு முடிச்சுட்டு கூட வேலைக்கு போக மாட்டாங்க. அந்த இடத்துல கூட இந்த மாதிரி பொண்ணுங்க படிக்கிறதுக்காக மேல் படிப்பை கண்டினியூ பண்றதுக்காக கூலி வேலைக்கு போறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்து இறந்து போயிட்டான்னு சொல்லி நியூஸ் வந்துருச்சு.
டுவெல்த் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது இவங்களோட அப்பா பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. ஆனா அந்த கஷ்டத்தையும் தாண்டி, அந்த துயரத்தை தாண்டி மற்ற எக்ஸாமை எழுதி இன்னைக்கு ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கான் இந்த பையன்.
அப்பா ஆசையை நிறைவேற்றிட்டீங்க ஆனால் கேட்க அப்பா இல்லை
அப்பா இல்லை எங்கேயா இருந்தா பாப்பா.
ஸ்மைல் வித் பெயின் ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது கண்டிப்பாக இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸில் தெரியுதுங்க. சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான் அதை. ஆனால் மனசுல எவ்வளோ பெரிய பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கான் பாருங்க.
எங்கள் ஆயா ஐயா இருக்காங்க.
பாட்டி தாத்தா.
இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா அப்பா கிடையாது, அம்மா வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்க. அதையும் தாண்டி இந்த பையன் படிச்சு நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. இவங்களுடைய கிளாஸ் டீச்சர் சொல்றாங்க, இந்த பையன் பிரேக் விட்டானா போக மாட்டானாமா, கடைசி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது தான் போவானாமா. ஏன்னா அப்போதைக்கு கூட்டம் இருக்கும் சார் அந்த இடத்துல. ஸோ அந்த டைம்ல நான் படிச்சு இன்னும் கொஞ்சம் மார்க் எடுக்க ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு யோசிச்சிருக்காங்க இந்த பையன்.
இப்போ இதை மார்க் எடுத்தது யார்கிட்ட மகிழ்ச்சியாக பகிர்ந்துக்கிட்டீங்க?
டீச்சர்ஸ்கிட்ட மட்டும்தான் பகிர்ந்துக்கிட்டேன்.
இந்த பசங்க பொண்ணுங்களுக்கு சாப்பாடு ஸ்நாக்ஸ்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஏன்னா கோபிநாத் கேட்குறாங்க, இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நீங்களாம் என்னென்ன வாங்கி கொடுத்தீங்க பசங்க கேட்கும்போது எல்லாருமே சொல்றது சாப்பிட்றதுக்கு சாப்பாடுங்க. சில பேர் சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க, பரோட்டா வாங்கி கொடுத்துருக்காங்க, பிரியாணி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பெருசு. இதெல்லாம் எப்பயாவது ஒன் டைம் தான் உங்களுக்கு கிடைக்குது.
சிக்கன் வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுத்தோம் சார் கேக் வாங்கி வெட்டி கொடுத்தோம்.
ஆ.
சிக்கன் கேட்டாங்க பிரியாணி செய்யணுன்னாங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் சார்.
ஆ.
சக்தி மசாலாவுடைய ஓனர் வந்து இந்த எல்லா பசங்களுக்கும் லேப்டாப் கொடுத்துருக்காங்க வித் சாஃப்ட்வேருங்க. அந்த சாஃப்ட்வேரில் எல்லாமே இருக்குது. அடுத்து படிப்புக்கான நோட்ஸ்லாம் இருக்குங்க. இது அந்த பசங்க பொண்ணுங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபண்டமெண்டல் திங்க. இது மட்டும் இல்லாமல் பிஎஸ்சி நர்சிங் படிக்கிற ஒரு பொண்ணுக்கு இலவசமாக ஒரு பெரிய காலேஜில் சீட் வாங்கி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இன்னொரு பொண்ணுக்கு அவங்க படிக்கிறத படிக்கட்டும், அதுக்கான முழு தொகையும் நாங்களும் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எந்த கல்லூரியில சேர்றாங்களோ அதுக்கு உண்டான தொகை கொடுத்துறோம்.
இவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்ற இந்த மாதிரி மனிதர்களுக்கு கண்டிப்பா நன்றிகள்ங்க. ஏன்னா சில பசங்களுக்கு வாய்ப்பு இருந்து பயன்படுத்த மாட்டாங்க, சான்ஸ் கிடைச்சும் படிக்க மாட்டாங்க, சான்ஸ் கிடைச்சு வேலைக்கு போக மாட்டாங்க. ஆனா எந்த வாய்ப்பும் இல்லாம குடும்ப சூழ்நிலை காரணமாக கஷ்டத்துல வந்து படிச்சு ஒரு பெரிய உத்தியோகத்துக்கு போயிட்டு இந்த சமுதாயத்தில் பெரிய ஆளா நிப்பாங்கல்ல, இந்த மாதிரி பசங்க பொண்ணுங்க தான் நமக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனுங்க.
Thank you thank you thanks lot.
நன்றி நன்றி.
இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.